தேசிய தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு bjmm அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தினர் கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்த பதினேழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அணிவித்தனர். ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழாம் தேதி தேசிய தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய தொழிலாளர்கள் தினம் மற்றும் விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு bjmm அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தினர் கோவை அரசு மருத்துவமனையில் பிறந்த பதினேழு பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அணிவிக்கும் நிகழ்ச்சி மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் பாண்டிதுரை, எஸ் ஆர் ஜுவல்லர்ஸ் ரகுநாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள தொழிலாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு அங்கிருந்த தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்கள் அணிவித்தனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட தலைவர்கள் ஸ்ரீரங்கன், சுப்பிரமணி செல்வராஜ் மற்றும் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சைலோ ஆண்டனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து மதியம் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய அவ்வமைப்பினர், விஸ்வகர்மா ஜெயந்தி தேசிய தொழிலாளர்கள் தினமாகவும் உள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், இன்றைய தினம் செப்டம்பர் பதினேழு என்பதால் பதினேழு பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். தங்கத்தின் விலை அதிகமாக இருந்தாலும் இதனை ஒவ்வொரு ஆண்டும் செயல்படுத்துகிறோம் என்றும், அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் மகிழ்ச்சியுடன் கூறினர். இந்நிகழ்ச்சியில் bjmm அமைப்பு சாரா சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செப்டம்பர் பதினேழு என்பது ஒரு உலகளாவிய ஒரு மாபெரும் தொழில் ஆசான், தொழில் குரு, ஒரு சிறப்பு மிக்க செய்தி. ஏன்னா இந்த தேசத்தில் உருவாக்கப்பட்ட அனைத்தையுமே இந்த தினக்கூலி தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள், குலத்தொழில் செய்யக்கூடியவர்கள், இது போன்ற இந்த ஒரு எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள்கள் இந்த தேசிய தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகிறார்கள். கொண்டாடுவதற்கு பெருமைக்கும் சிறப்புக்கும் உரியவர்கள் என்று சொல்லலாம். இது நிகழ்ச்சியை ஒரு தொடர் நிகழ்ச்சியாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர், bjmm மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய புவனேஷ்ஜி அவர்களுக்கு எனது முதல் கண் பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய மூன்று மாவட்ட தலைவர்களும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை எடுத்து சிறப்பாக இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியை தற்போது நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக தலைமை தாங்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஆர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஆர் ஸ்ரீரங்கம் அவர்கள். அதுபோன்று இந்த தங்க மோதிரங்களை இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில வந்து தங்கம்னு எழுதினாலுமே கூட காசு கேட்பாங்க போல தெரியுது. அது மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஆனா இந்த தேசிய தொழிலாளர் தினத்தன்று அரசு மருத்துவமனையில் பிறக்கக்கூடிய ஏழை கூலி தொழிலாளர் குழந்தைகளுக்கு நாங்கள் மனமுவந்து தங்க மோதிரம் அணிவிக்கிறோம் என்று வந்துள்ள மகிழ்ச்சிக்குரிய பெரியவர்கள் ஐயா மரியாதைக்குரிய S R jewellery S Ranganathan அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஸ்ரீ வேலன் ஜுவல்லரி பி பிரேம் அவர்களுக்கும், கோல்டு கோல்டு மேக் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் எஸ் ஜெகன்குமார் அவர்களுக்கும் நாங்கள் எங்களது மனமார்ந்து ஒரு இதயபூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, தொடர்ந்து இது போன்று இந்த சேவையை செய்யுமாறு நான் உங்கள் அனைவர் முன்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேண்ணா. ஓகே.
அதே.